ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் டை எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது, ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த ஷைனிங் வந்து போகவே போகாது. நம்ம இதை ஹேரில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம முடி வந்து இதே மாதிரி ஷைனிங்காக இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஹேர் டை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அதாவது ஒரு டைம் ட்ரை பண்ணாலே நீங்கள் அடுத்தடுத்து இதை வந்து ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஹேர் டைங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அல்டிமேட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுவீங்க நீங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக அந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். முக்கியமாக இதில் வந்து நம்ம ஒரு பொருளை ஆட் பண்ணி தான் அந்த ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பொருள்னால தான் இந்த ஹேர் டை வந்து இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். ஸ்டார்டிங்கில் அப்புறமேட்டு மாதம் மாதம் நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்கள் முடி வந்து நல்ல கருமையாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணால் அப்புறம் அடுத்தடுத்து இதை தான் யூஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை. வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி இரும்பு கடாய் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக ஏதாவது ஒரு பாத்திரம் கூட வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் தான் எடுத்திருக்கோம். இது கரெக்டாக 2 ஸ்பூன் இருக்குங்க. இது லைட்டாக கொஞ்சம் வறுபடட்டும். அடுத்து இது கூட இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். லைட்டாக வறுபட்டு இருக்கு. இப்போ வறுபட்டோடனே அடுத்து நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். இது என்னன்னா கருஞ்சீரகம். இதுவும் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம். ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தை கொஞ்சம் லைட்டாக வறுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டும் கரெக்டாக ஒரே மாதிரி வறுபட்டு நமக்கு வந்துடும். இப்போ பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னும் கூட நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா கருகரு நமக்கு வர வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லாவே கருப்பாக மாறிடுச்சு. நல்லா புகை வரவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் வறுபடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். வறுபட்டதை நம்ம தட்டில் எடுத்து கொட்டிடலாம். அப்போ தான் நமக்கு ஆறும் சீக்கிரம். ஏன்னா இரும்பு கடாயில இருந்துச்சுன்னா ஆறாது உங்களுக்கு. அதனால இந்த மாதிரி கொட்டிட்டீங்கன்னா சீக்கிரம் ஆறிடும். இப்போ இது அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும், ஆறிட்டே இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதே இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பெரிய டம்ளராக இருக்கிறதுனால முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன டம்ளராக இருந்தால் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுட்டோம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும்.
கொதிக்கட்டும். நம்ம அது முன்னாடி கரிஞ்சீரகத்தை என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுனால இது நல்லா நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுருக்கு. கையில் தொட்டாலே நசுங்கினாலே அப்படியே தூளாகுது பாருங்க. கையில் அப்படியே அழுத்தினாலே தூளாகுது. இப்போ நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க. நல்லா நைஸாக அரைச்சி வந்திருக்கு. நல்லா நைஸாக இருக்குது. சரிக்க கூட தேவையில்லை, அந்த அளவுக்கு இருக்குது. நாங்கள் இந்த ஸ்பூன் வச்சு அப்படியே சைடில் உள்ளதெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். சைட்லலாம் பிடிச்சு கிடக்கு. அப்படியே நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு இதை வந்து ஒரு பவுலில் நம்ம மாற்றிடலாம். இந்த மாதிரி நிறைய நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் உங்களுக்கு ஹேர் டை தேவையோ அப்போ இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஹேர் டைக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த விதமான ஹேர் டை செஞ்சாலும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கும் அது. இப்போ நம்ம இந்த அளவுக்கு எடுத்துருக்கோம் பாருங்க. நல்லா நைஸாக அரைச்சி வந்திருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இரும்பு கடாயில் தண்ணி வச்சிருந்தோம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, பார்க்கலாம் எப்படின்னு. தண்ணி பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா பபிள்ஸ் வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு சில பொருட்களை வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறது என்னன்னா மஞ்சள் பொடி தான் சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு, நான் குட்டி ஸ்பூனுன்றதுனால 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க, போதும், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடர் தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்ட் காஃபி பவுடர் இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க போது தான் நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, அதாவது கமெண்ட் பண்ணியிருக்கீங்க என்னன்னா மஞ்சள் சேர்த்தா முடி கொட்டும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக கிடையாது. இப்போ நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, கரிஞ்சீரகம் வெந்தயம். இந்த பொடியை வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் போட்டிங்கனாலே உங்களுக்கு போதும். ஷார்ட்டான முடியா இருந்தால் உங்களுக்கு 2 ஸ்பூன், அல்லது உங்கள் ஹேர் வந்து நல்லா லென்த்தியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை வந்து 4 ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, கலர் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நல்லா திக்காகவும் வருது. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இவ்வளோ தாங்க நம்ம சேர்த்தது. இதில் வந்து அடுத்து நம்ம முடியை வந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்கறதுக்கு இது எல்லாமே சேர்த்துருக்கோம். இதுக்கெல்லாமே ஒரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மருதாணி பொடி தான் சேர்க்க போகிறோம்.
மருதாணி பொடி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கலர் நல்லா பிடிக்கும். நம்ம இது வரைக்கும் பண்ணோம் பார்த்தீங்களா, அதோட நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம முடியில ஒட்டவே ஒட்டாது. இந்த ப்ராசஸ், அதாவது இந்த மருதாணி பொடியும் போட்டு இதை மிக்ஸ் பண்ணி அப்புறமேட்டு நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணாதான் நல்ல ஒரு கலர் கிடைக்கும் நமக்கு. பாருங்க, நல்லா திக்காயிருச்சு. ரொம்ப திக்காயிடுச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு மிக்ஸ் பண்ண முடியும். அப்படியே மிக்ஸ் பண்ணோம்னா ஒன்றா மிக்ஸ் ஆகாது, கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம கொதிக்க வச்சு திக்காக எடுத்துக்கலாம். இப்போ தான் நமக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. பாருங்க, கட்டிகள்லாம் இல்லாமல் நமக்கு வருது. ஃப்ளேமை ஆனில் வச்சுக்கலாம். கலர் பாருங்க, நல்ல ஒரு டார்க் காஃபி கலரில் இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல. கருப்பு கலர்னு சொல்ல மாட்டேன், நல்லா டார்க் காஃபி பொடி, அதாவது காஃபி தூள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலரில் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. செம்மையாக ரிசல்ட் தருங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் தரும். அது மட்டும் இல்லை, ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் சேர்த்துருக்கிறதெல்லாம் நம்மளுடைய ஹேருக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாமே. பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஆல்ரெடி ஹீட்லேயே தான் இருக்க போகுது. அப்போ இன்னும் உங்களுக்கு திக்காயிடும். அதனால இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ண வேண்டாம், ஓவர் நைட் வச்சுட்டு ஹேரில் அப்ளை பண்ணலாம். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்படியே நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஒன்றும் இல்லை. ஆனாலும் ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இது வந்து ஆறட்டும். ஹீட்டோட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே ஒரு ஆஃப் அன் அவர் விட்டோம்னா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுடலாம். நாளைக்கு காலையில் இது எப்படி இருக்குது நமக்கு அப்படின்றத பார்க்கலாம். மூடியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓவர் நைட் ஆயிடுச்சு. நம்ம ஹேர் டை எப்படி இருக்குது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக வந்திருக்கு பார்க்கறதுக்கு. இப்போ இதில் வந்து நம்ம அப்படியே எடுத்து அப்ளை பண்ணுறதை விட இதில் வந்து லெமன் வந்து ஆஃப் பிழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்க எப்படி இருக்குது ஹேர் டைன்னு, செம்மையாக வந்திருக்கு. இப்போ ஆஃப் லெமன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். பிழிஞ்சு விட்டு அப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒத்துக்குன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒத்துக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒத்துக்குன்னா ஓகே, ஒன்றும் இல்லை, தாராளமாக நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி கூட செம்மையாக கரெக்டாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஆஃப் லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஆஃப் லெமன் தாராளமாக இதுக்கு போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது ஹேர் டை, செம்மையாக வந்திருக்கு. எந்த அளவுக்கு கையில் பிடிக்குது பாருங்கள், நல்லா பிடிச்சிக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஒரு அருமையான ரிசல்ட் இருக்கும் அதில்.
இந்த ஹேர் டைல முக்கியமாக நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கோம். சாதாரணமாகவே மஞ்சள் பொடியை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது அப்படி நம்ம முகத்தில் பிடிச்சிக்குது. போகிறதுக்கே 2 நாள் 3 நாள் ஆயிடும் ஃபேஸ்லேருந்து போகிறதுக்கு. அந்த அந்த அளவுக்கு இருக்கிற மஞ்சள் பொடியை நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி காஃபி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம், கரிஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே நல்ல ஒரு கலரை கொடுக்கும் நமக்கு. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. பயப்பட வேண்டியதே இல்லை, தாராளமாக ஆட் பண்ணலாம். இப்போ அது கூட வந்து நம்ம மருதாணி ஆட் பண்ணியிருக்கோம். அதனால சூப்பராக இந்த ஹேர் டை நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பாருங்க எப்படி இருக்குது கன்சிஸ்டன்சி, நல்ல சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து யார் வேணாலும், எந்த வயதினர் வேணாலும் ஹேர்ல அப்ளை பண்ணலாம். நிறைய பேர் சொல்றீங்க வயசாயிடுச்சுன்னா முடி வந்து கருப்பாக்க முடியாது அப்படின்ட்டு. கண்டிப்பாக நமக்கு பெர்மனெண்ட்டாக கருப்பாகாது, டெம்பரவரியாக நம்ம வந்து கருப்பாக மாற்றிக்கலாம். ஆனால் அடிக்கடி நம்ம இந்த ப்ராசஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம முடி ஓரளவுக்கு கருப்பாக இருக்கும். அதாவது கருகருன்னு காக்கா கலரில் வரலைனாலும் ஓரளவுக்கு நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வெள்ளை கலர் இல்லாமல் கொஞ்சம் ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் இருந்தால் கூட சூப்பராக இருக்கும். நம்ம ஹேர் ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, கலரிங் பண்ண மாதிரி இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும், ஸ்டைலிஷாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு, கன்சிஸ்டன்சிலாம் நல்லா இருக்கு. நான் ரெடி பண்ண மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல அருமையான ரிசல்ட் கிடைக்கும். எடுத்த உடனே ஒரு டைம் போட்ட உடனே முடி வந்து கருப்பாகணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக அந்த மாதிரி ஆகவே ஆகாது. ஒரு தடவைக்கு 3-4 தடவை நீங்கள் இது ட்ரை பண்ணாதான் நம்ம முடி வந்து நல்லா கருகருன்னு மாறும். ஓரளவுக்கு மாற்றம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது நல்லாவே கருமையாக மாறிடும். கண்டிப்பாக நமக்கு ஹேர், அதாவது கெமிக்கல் ஹேர் டைக்கு இது எவ்வளோ நமக்கு பெஸ்ட்டு அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. வேறு எந்த விதமான சைடு எஃபெக்ட் நமக்கு வராது. இப்போ இந்த ஹேர் டை நம்ம எப்படி ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம ஹேர் டை ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். ஆயில் இல்லாத ஹேராக இருக்கணும். அப்போ தான் அப்ளை பண்ணால் உங்களுக்கு வந்து கலர் வந்து பிடிக்கும், இல்லைனா பிடிக்காது. அது மட்டும் இல்லை, எந்த ஹேர் டையாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தால் தான் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட் வரலன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதேமாரி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்ல பொடியாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க, அப்படி இல்லைனா ஆன்லைனில் ஷாப் பண்ணுங்கள். லோக்கலில் வாங்கி ஏதாவது இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டே வராது. மருதாணி பொடியாக இருந்தாலும் அவரி பொடியாக இருந்தாலும் நல்ல பொடியாக பார்த்து வாங்குங்க. மருதாணி பொடியில் ஒரு சில கடைகளில் வாங்குகிற பொடிகள் வந்து நல்லா வந்து டார்க் மெரூன் கலர் கொடுக்கும். ஒரு சில கடைகளில் வாங்குகிற பொடி வந்து கலரே கிடைக்காது. இந்த மாதிரிலாம் இருக்குது. பார்த்து நீங்கள் கரெக்டாக பண்ணால் தான் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.